ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து நான்காம் திருமொழி முதல் பாசுரம். இது திருச்சேறை திவ்யதேச பாசுரம். பாசுரம் இப்படி இருக்கு. கண்சோர வெண்குருதி வந்திழிய வெந்தழல் போல் கூந்தலாளை மண் சேர முலை உண்டமா முதலாய் வானவர்த்தம் கோவே என்று விண்சேரும் இளந்திங்கள் அகடு உறிஞ்ச மணிமாடமல்கு செல்வத்தன் சேறை பெம்பெருமான் தாழ்தொழுவார் காண்மின் என் தலை மேலாரே. கண்சோர வெங்குருதி வந்திழிய வெந்தழல் போல் கூந்தலாளை மண் சேர முலை உண்டமா முதலாய் வானவர்த்தம் கோவே என்று விண்சேரும் இளந்திங்கள் அகடு உறிஞ்ச மணிமாடமல்கு செல்வத் தன்தேரை எம்பெருமான் தாழ் சேர்வார் தாழ் தொழுவார் காண்மின் என் தலை மேலாரே. கண்சோர வெங்குருதி வந்திழிய, கண்கள் சுழல்கின்றன, வெங்குருதி பீறிட்டு கொட்டுகிறது. அதான் அப்படி எழுதுகிற கண்சோர வெங்குருதி வந்திழிய வெந்தழல் போல் கூந்தலானை. அவளுடைய கூந்தல் எப்படி இருக்குன்னா சேப்பு கலரில் இருக்குது, வெந்தழல்லாம் நெருப்பு மாதிரி இருக்குன்னு எழுதுகிறார். அந்த கலர் ஞாபகம் வச்சுக்கோங்க, சாதாரண கருப்பு கலர் இல்லை. யார் அது? பூதனை. பூதனை என்கிற அரக்கி. அவள் மண் சேர, அவள் இறந்து போகும்படியாக, அவள் அழிந்து போகும்படியாக முளை உண்ட மாமதலாய், முளை உண்ட பெரிய மகனே, முளை உண்ட அது நஞ்சு தடவிய அவளது முலையை உண்ட மாமுதலாய் குழந்தையே வானவர்த்தம் கோவே என்று, வானவர்களுக்கெல்லாம் தேவன், தேவாதி தேவன் என்று. புரியுதா உங்களுக்கு? கண்சோர வெங்குருதி வந்திழிய வெந்தழல் போல் கூந்தலாளை மண் சேர முளை உண்டமா முதலாய் வானவர்த்தம் கூவே என்று. இப்படி எந்த பெருமாளை சொல்கிறான்னு சொல்ல போகிறார். விண்சேரும் இளந்திங்கள் அகடு உறிஞ்ச, விண்சேருன்னா ஆகாசத்தில் இருக்கிற அது பிறைச்சந்திரன், அதனுடைய அகடு, அதனுடைய அடிவயிறு உறிஞ்சன்னா உறிஞ்சி அதை தொட்டுன்னு இருக்கான். மணிமாட நல்கு, அழகிய மாடங்கள் நிறைந்து இருக்கிற, அதாவது திருச்சேறையில் இருக்கிற மாடங்கள்லாம் அவ்வளோ உயர்ந்து இருக்கின்றன. ஆகாசத்தில் இருக்கிற பிறைச்சந்திரனின் அடிவயிற்றை அவை தொடுகின்றன. அதான் அர்த்தம். வெண்சேரும் இளந்திங்கள் அகடு உறிஞ்சி மணிமாடமல்கு செல்வத்தஞ்சேரை வளத்தால் மிக்க, எல்லா வளமும் இருக்குது, நீர் வளம், நல்ல நிலம் அப்படிலாம் புரிஞ்சுக்கோங்க. செல்வத்தஞ்சேரை எம்பெருமான் சாரநாத பெருமான் அங்கே இருக்கார் பெருமான். அம்பெருமானுடைய தாழ் தொழுவார் காண்மீன், அவருடைய திருவடிகளை தொழுபவர்கள் காண்மீன் தெரிஞ்சுக்கோங்க. என் தலை மேலாரே, என் தலையின் மேல் இருக்கிறார்கள், என் தலையை விட உயர்ந்தவர்கள், சிரசால் வணங்க தகுந்தவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். எப்படி இருக்கு? விண்சேரும் கிளந்திங்கள் அகடு உறிஞ்சி மணிமாடமல்கு செல்வத் தஞ்சேரை எம்பெருமான் தாழ்தொழுவார் காண்மின் என் தலை மேலாரே. சாரி, பாசுரம் முழுசா பிடிச்சிடலாமா? கண் சேர வெங்குருதி வந்திழிய வெந்தழல் போல் கூந்தலாளை மண் சேர முலை உண்டமா முதலாய் வானவர்த்தம் கோவே என்று விண்சேரும் கிளந்திங்கள் அகடு உறிஞ்சி மணிமாடமல்கு செல்வத் தன்தேரை எம்பெருமான் தாழ்தொழுவார் காண்மின் செல்வத் தன்சேரை எம்பெருமான் தாழ்தொழுவார் காண்மின் என் தலை மேலாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.